Malai Murasu Vibe நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எது பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையோடைய புதிய ஐகான் ஆகிய சென்னை உலா bus hop on hop off bus கிட்ட தான் இருக்கும். இந்த விண்டேஜ் சீரிஸ் பஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக டூரிசம்காக வந்து ஸ்பெஷலாக வந்து எம்டிசியில் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஆரம்பிக்குது. சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு 16 ஸ்டாப் சுற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இங்கே வரும். ஸோ டோட்டல் டியூரேஷன் வந்து 2 ஹவர்ஸ். எல்லா சுற்றுலா தலத்துக்கும், அதாவது இந்த 15 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலா தலத்தையும் வந்து இது கவர் பண்ணுது. வெறும் 50 ரூபா தான் டிக்கெட்டு. இந்த டிக்கெட் எடுத்து நீங்கள் வந்து எந்த ஸ்டாப்ல வேணா இறங்கிக்கலாம், அதுக்கடுத்து எந்த ஸ்டாப்ல வேணா இறங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு பின்னாடி அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு பஸ் வரும். அந்த பஸ்ல ஏறி அடுத்த ஸ்டாப்புக்கு நீங்கள் போகலாம். ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த விண்டேஜ் 80 ஸ்டைலில் இருக்குது. அண்ட் ஆனால் வண்டியோட இன்ஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உள்ள இந்த பஸ்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து வெயிட் பண்ணி இந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. ஸோ உள்ளே போய் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
Hard all the way up into outer space. This is how we rave, party every day. What you want me to say? I got that extra money on the runway. Go hard all the way up into outer space. This is how we rave, party every day.
So ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விண்டேஜ் ஹாப் ஆன் ஆஃப் பஸ்க்கு வந்துட்டு மேலே உள்ள ஏறியாச்சு. ஸோ ஏறுறது இறங்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்டேஜ் ஸ்டைலில் தான் வச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 ரோஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு வைடர் ரோ இருக்குது, டிரைவர் சீட்டு பக்கத்தில். உள்ளே இருக்கிற அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வைடாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அதே ஃபீலோட நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு கூட உங்களுக்கு இடம் இருக்குது. ஸோ பின்னாடி வந்து ஏறுற வழியில் இறங்குற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறது நின்று போகிறது இங்கேயே வந்து ஒரு 5 பேர்கிட்ட தாராளமாக வந்து நிற்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த லைட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புது லைட்லாம் இல்லை, அந்த காலத்தில் இருக்க அந்த ஹாலோஜன் லைட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க பார்க்கறதுக்கு. நைட்டில் வந்து இந்த வண்டியோட விஷுவல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் கீழே பாருங்க. ஸோ இந்த மாதிரி தரை, இந்த வழக்கமாக அந்த பழைய பஸ்ஸில் உள்ள அந்த தரை, அந்த ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பெயிண்ட் ஸ்கீமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அந்த பழைய காலத்து அந்த ப்ளூ கலர் அந்த ஒரு ரா பெயிண்ட் இருக்குமே, மிக்ஸ் பண்ணாத ஒரு பெயிண்ட்டு, அந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டு, கட்டை சீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கட்டை கிடையாது, உங்களுக்கு குஷன் தான். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஜன்னல் அப்படியே பியூர் விண்டேஜ் ஜன்னல். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா எங்கெங்கெல்லாம் போய் இறங்குமோ அதோடைய ஸ்டாப்போடைய ஃப்ரேம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கண்ணகி சிலை, விவேகானந்தர் இல்லம், அப்படி வந்து ஒரு 16 ஸ்டாப்பிங்கில் வந்து நிற்கும். மெரினா பீச் ரொம்ப முக்கியமாக இப்போ சென்னை சென்ட்ரலில் இறங்குனாங்கன்னா அவங்க டேரெக்டாக வந்து மெரினா பீச் போகிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ அதில் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Madras university, Napier bridge, secretariat, Madras high court, அதுக்கப்புறம் பல்லவன் ஹவுஸ்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து இந்த பஸ்ஸில் கண்டிப்பாக ஏறி இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பஸ்ஸோடைய டிக்கெட் விலை எவ்வளோ அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி, ஸோ 50 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த பஸ்ஸோட டிக்கெட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஸ்டாப்பில் வேணால் இறங்கிக்கிட்டு, அதே மாதிரி இந்த பஸ் திருப்ப வந்து, அதாவது அடுத்த பஸ் எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்கும். அடுத்த பஸ் வரும்போது அதில் ஏறி நீங்கள் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒரு பஸ் வரும். ஸோ இப்படி ஹாஃப் அன் ஹவர் இன்டர்வலில் ஒரு பஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னை சென்ட்ரலில் ஆரம்பித்து 16 ஸ்டாப் வந்து சுற்றிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து டிப்போவில் வந்து சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து வீக் டேஸில் 4 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் வந்து கிளம்புது. 4 மணிலேருந்து உங்களுக்கு வந்து 10 மணி வரைக்கும் சர்வீஸ் இருக்கும். வீக்கெண்ட்ஸில் வந்து காலையில் 10 மணிலேருந்தே வந்து இருக்கும். அது மட்டும் லீவ் நாள்லேயும் வந்து இந்த டைம் வந்து மாறும், காலைல 10 மணிலேருந்து. ஸோ இங்கே வந்து எம்டிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வீஸை இந்த டூரிசம் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. டேரெக்டாக சென்ட்ரலில் இறங்குறவங்களும் இந்த பஸ்ஸை வந்து ஆர்வமாக வந்து ஏறி அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்குலாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் இங்கே இறங்கி கேப் புக் பண்ணி இல்லை ஆட்டோ புக் பண்ணி நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போய் பார்க்கணும், அதுக்கு செலவாகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பஸ் பெரிய ஆப்ஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். எஸ், நீங்கள் டேரெக்டாக ஏறினீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிற, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு சுற்றி போகும். விலை வந்து 50 ரூபாயில வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அது வந்து ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இந்த பஸ்ஸில் ஏறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் வந்து பார்க்கணும் வர்றவங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இந்த பஸ்ஸில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வந்து பயங்கர டிமாண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற வழியில் வீக் டேஸ்லையும் மார்னிங்லேயும் சர்வீஸ் வந்து ஆஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பேசஞ்சர் வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்றத கேட்போம். மேம், உங்க பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
என் பேர் சுதா, நான் பல்லாவரத்துல இருந்து வர்றேன்.
பல்லாவரத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமா, இந்த பஸ்ல போகணும்னா ஸ்பெஷலா வந்தேன்.
ஓகே, இந்த பஸ்ல போகணும் வந்தீங்களா இல்லை வேற ஏதாவது? Super ma'am. Okay, இந்த பஸ்ல பொறுத்த வரைக்கும் ஏறி உட்காந்தோடனே அந்த ஃபீல், வண்டியை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அந்த பஸ்ஸே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கவும் ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதுல நார்மலா நம்ம மற்ற பஸ்ல போனாலும் அந்த அப்பியரன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்துச்சு, பார்க்கணும் போல ஒரு ஆசையா இருந்துச்சு.
ஓகே, ஸோ ஒரு ஒரு ஸ்டாப்லயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சென்ட்ரல்ல இருந்து கிளம்பணும். சென்ட்ரல்ல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து Victoria public hall. So Victoria public ஹால்ல வந்து இந்த விக்டோரியா ஹால்ல என்ன ஸ்பெஷல், இந்த விக்டோரியா ஹால் வந்து எப்போ வந்து உருவாக்கப்பட்டுச்சு, அந்த கைடு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களோ அதை அப்படியே வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லயும் வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமா ஒரு கூட இருந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ டூரிஸ்ட் வந்து இந்த பிளேஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஓகே, நம்ம ஹாஃப் ஆன் ஹாஃப் ஆஃப் பஸ்ஸோடைய கண்டக்டர் இருக்காரு, கொஞ்சம் பிஸியா இருக்காரு. டக்குன்னு அவர்கிட்ட கொஞ்சம் டைம் மட்டும் கேட்டுக்கிறேன். சார், இந்த பஸ் வரவேற்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, குட் தான். ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ தான் ஓரளவுக்கு ரீச் ஆயிருக்கு. 17 தான் லான்ச் பண்ணது.
கண்டிப்பா
அதுலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, குட்.
எந்த டைம்ல வந்தா வந்து ரொம்ப பீக்கா இருக்கும்?
இப்போ சாட்டர்டே சண்டேஸில் பீக்காக தான் இருக்குது.
ஓகே
இப்போ வந்து வீக் டேஸ்னால 4 o'clock to 10 o'clock எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே, இப்போதைக்கு வந்து 4 to 10 வரைக்கும் ஆஃபர் பண்ணுவாங்க.
10. சாட்டர்டே சண்டேஸில் வீக்கெண்டு ஹாலிடேஸ் டேஸ்லாம் வந்து morning 10 o'clock to night 10 o'clock வரலாம்.
ஓகே, டோட்டலாக வந்து எத்தனை ஸ்டாப் சார் இருக்கும்?
18 stop central, oh first central, திரும்பி லாஸ்ட் சென்ட்ரல் 18.
ஓ, இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ 50 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கிறோம்னா இப்போ நம்ம சுத்திட்டு ஒரே இடத்துக்கு வந்துடலாமா? அந்த ஆப்ஷன் இருக்கா இல்ல எப்படி?
நீங்கள் வண்டியிலே உட்காந்துன்னு சுற்றிட்டும் வந்துடலாம். நீங்கள் இப்போ எக்மோரில் ஏறுறீங்க, நான் வள்ளுவர் கோட்டத்தில் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்னா இறங்கி போய் பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் வரும். ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு பஸ் வரும். நீங்கள் வேணா அடுத்த பஸ்ஸில் ஏறிக்கலாம். இந்த 50 ரூபா டிக்கெட்டை வச்சு நெக்ஸ்ட் பஸ்ஸில் ஏறிக்கலாம். இந்த 50 ரூபா டிக்கெட், இந்த ஆமாம், இந்த டிக்கெட்டை வச்சு
இதுதான் டிக்கெட்டா? சூப்பரா, பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. டிக்கெட் வந்து ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஓகே,
இந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் இந்த உலா பேருந்துல மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும்.
சூப்பர். இது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சர்வீஸ் இருக்கும் சார்? அதாவது 4 மணிக்கு ஆரம்பிக்கிற சர்வீஸ் எத்தனை வாட்டி இருக்கும்?
A service, B service, C, DE 5 service ஓடுது.
ஓ, 5 சர்வீஸ்.
ஆமாம், half an hour once, half an hour once. First starting வந்து 4 o'clock first வண்டி, ரெண்டாவது வண்டி 4:30, அந்த மாதிரி ஹாஃப் அன் ஹவர் கேப் ஓடுது.
okay, சூப்பர். டோட்டலா எத்தனை கிலோமீட்டர் வரும்?
கிலோமீட்டர் தெரியலையே சரியா.
இப்போ ரேடியஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எங்க போய் நம்ம வந்து திரும்புற மாதிரி இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து சென்ட்ரல்ல இருந்து கிளம்புறோம். சென்ட்ரல்ல இருந்து எதுல இருந்து நம்ம திரும்புற மாதிரி இருக்கும் you turn போடுறது?
சென்ட்ரல்லேருந்து வந்து நம்ம ஜிஹெச்சுக்கா வந்து you turn பண்ணு, you turn பண்ண வந்து Egmore railway station, park station, Egmore railway station, மற்றது எக்மோர் மியூசியம், அப்புறமா வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டத்தை வந்து செம்மொழி பூங்கா, அதுக்கப்புறம் லஸ் கார்னர்.
ஆ okay. ஆ ஆ செம்மொழி போகுது. ஓகே. ஓ, மயிலாப்பூர் வரையும் போகுது, அந்த பக்கம் வரையும் போகுது.
ஆமாம் ஆமாம், லஸ் கார்னரு, சாந்தோம் சர்ச்சு,
ஆ ஆ ஓகே. ஆ
அடுத்த பேருந்து நிறுத்தம் எழும்பூர் ரயில் நிலையம்.
சாந்தோம் சர்ச்சுக்கு அடுத்தது இது வரும் light house.
Stop Egmore railway station.
Light house. ஓ சூப்பர், பீச்சுக்கு போயிருக்கு.
சென்னையின் முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்றான எழும்பூர் ரயில் நிலையம் 1908ஆம் ஆண்டில்
ஆமாம், லைட் ஹவுஸு, விவேகானந்தர் இல்லம், கண்ணகி சிலை, மெரினா பீச்சு, வார் மெமோரியலு,
ஓகே,
திறக்கப்பட்டது. இது
தலைமைச் செயலகம்,
சூப்பர். ஆ
தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களை இணைக்கும் நீண்ட தூர மற்றும் புறநகர் ரயில்
ஹைகோர்ட்டு, மார்பிளஸ் ஸ்டாச்சுன்னு நம்ம இதுல இருக்குல்ல, மிலிட்ரி கேன்டீன் இருக்குல்ல அங்கே,
ஆமா ஆமா.
சேவைகளுக்கான முக்கிய மையமாக
அப்புறமா பல்லுவன் சாலை ஹெட் ஆஃபீஸு,
ஓகே,
செயல்படுகிறது. Egmore railway station is one of the
அதுக்கப்புறம் central railway station வந்துடும்.
சூப்பர்.
major railway terminals in Chennai.
அதாவது மெயினான இடம் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டு திருப்பி வந்து இறங்கிடும்.
It was opened in
central.
So நம்ம ஒரு இடத்துல ஒரு ஆட்டோல போறோம், ஒரு கேப்ல போறோம்னா அது நிறைய செலவாகிறதுக்கு பதிலாக ஒரு 50 ரூபா செலவு பண்ணி எல்லா முக்கியமான இடத்தையும் வந்து
1908 and serves as an important hub for long distance and suburban train services.
ஆமாம், நீங்கள் போய் உள்ளே போய் விசிட் பண்ணிட்டு திரும்பி அடுத்த வண்டியில கூட ஏறிக்கலாம்.
பாத்துக்கிறதுக்கான விசிட் பண்ணிட்டு வந்துடலாம்.
இந்த டிக்கெட் வச்சு அடுத்த வண்டியில கூட ஏறிக்கலாம்.
சூப்பர். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் தான் நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து லேடிஸ்க்கு தனி, ஜென்ஸ் தனி அப்படியே தான் இருக்கா சார்? இல்ல வந்து எல்லாத்துக்கும் செப்பரேட்?
எல்லாருமே ஒன்றா தான் வச்சு உக்காந்துருக்காங்க. எல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கோசம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கோசம் உட்காந்துட்டு இருக்காங்க.
சூப்பர். ஆனா எல்லாமே நார்மல் தான், டிக்கெட் ஒரே ரேட்டு தான் எல்லாத்துக்கும்.
நார்மல். ஆமாம்.
Okay, super. இது மாதிரி ஆப்லயும் புக் பண்ணிக்கலாமா?
சென்னை ஒன்று ஆப்லேயும் போடலாம்.
Super, thank you sir.
ஸோ பஸ்ஸில் வந்து நம்ம ஏறினதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஏறி இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணி நீங்கள் எப்படி இந்த பஸ்ஸை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக அவங்க கிட்ட நம்ம வந்து இப்போ சில கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
உங்கள் நேம் சொல்லுங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க? கீதாஞ்சலி.
கீதாஞ்சலி. ஓகே, கீதாஞ்சலி வந்து நீங்களும் vlog பண்ணுறீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஓகே, அவங்க வந்து ட்ராவல், ஃபுட் vlog இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் as a vlogger-ஆ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பஸ் ஒர்த்தா?
ம்.
ஏறினதுலேருந்து பார்த்ததுலேருந்து என்னெல்லாம் ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
I mean, I find it very interesting. Like நம்ம வெளிநாடுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறப்போ இந்த மாதிரி hop on hop off services நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அது நம்ம ஊர்லேயே இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளஸ் ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன். லைக் 50 ருபீல நம்ம சென்ட்ரலில் ஸ்டார்ட் பண்ணால் எல்லா ஐகானிக் ஸ்பாட்டும் நம்ம சுற்றி வரோம். அண்ட் இப்போ பஸ்ஸோட இன்டீரியரே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சென்னை ஸ்பாட்ஸும் அவங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்லேயும் ஆப் புக் பண்ணலாம். அந்த பக்கம் வழக்கம் போல திருக்குறள் இருக்கு. ஸோ நம்ம கல்ச்சரும் இருக்கு, நம்மளோட டூரிசமும் பயங்கரமாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க. So I am very excited for this. And இதை வந்து என்னோட பேஜ்ல நான் ஹைலைட் பண்றதுக்கும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
சூப்பர். இதுக்கு தான் வந்து ஒரு இன்ஃபுளுன்சர் கேட்குன்றது. அவங்களே எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லிட்டாங்க. And thank you so much Geetha.
Thank you Naveen, nice.
Thank you. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்களும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பஸ்ஸில் வராங்க. அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு கேட்போம். ஹாய் சார், எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் சொல்லுங்க.
நாங்க சென்னை புழல்லேருந்து வரோம்.
சூப்பர். இந்த பஸ்ஸுக்கு ஏறணும் அப்படின்னு வந்திருக்கீங்களா இல்லைன்னா ஜஸ்ட் யதார்த்தமா?
இல்ல இல்ல, இந்த பஸ் ஏறணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஓகே, சூப்பர். எப்படி?
சும்மா பாப்பா வந்து சென்னை சுத்தி காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு.
சூப்பர்.
நாங்களா போனோம், அங்கங்கங்கங்க போனோம். இந்த பஸ்ல ஏறினா ஸ்பாட்டு அந்த ஸ்பாட்ல இறக்கி விட்டுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஓகே, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ அதனால
லைக் சோஃபார் பஸ் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
பஸ் ஆக்சுவலாக vintage லுக்கில் இருக்கனால நமக்கு வந்து அந்த 90s kids நாங்களாம்.
ஆ,
ஸோ அதனால இதெல்லாம் திரும்ப பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது அந்த வைப்ரண்ட் கலர், அந்த ரெட்டு, அந்த கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ சூப்பர். ஆ,
ஆக்சுவலாக பஸ்ஸும் ரொம்ப அழகா இருக்கு.
அந்த 80s உடைய அந்த ஒரு ஃபீல் வந்து
நம்ம 90s 80ஸ்ல எப்படி இருந்து தெரியல, பட் திரும்ப பாக்குறப்ப அந்த ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பாக்குறப்ப எங்களுக்கும் சந்தோஷம் இருக்கு. பாப்பாக்கு காட்டுறது வந்து ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஓகே.
நீ பேசுறியா?
அண்ட் இது அந்த 50 ருபீஸ்க்கு வந்து இது வந்து ஒர்த்தா ப்ரோ? நம்ம ஒரு 16 ஸ்டாப்ஸ் வந்து போகிறோம்.
இல்ல, கண்டிப்பா 50 ருபீஸ்க்கு ஒர்த்து. அது சென்னையில இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்க வெளியூர்லாம் போறப்ப நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போய் சுத்தணுன்றப்ப ஒவ்வொரு இடத்துக்கு ஆட்டோ பிடிக்கிறது, கேப் பிடிக்க முடியுது, இப்படிலாம் கஷ்டப்பட்டு சுத்திட்டே இருப்போம். சென்னையில வந்து இந்த மாதிரி இந்த இப்ப வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு இது ரொம்ப வரப்பிரசாதமா இருக்கும்.
கரெக்ட். ஆ,
நம்மளுக்கு கூட ஓகே, பட் வெளியில இருந்து வரவங்க நமக்கே நான் உள்ளூர்லயே சில பேருக்கு தெரியல, ஆனா
ஏன்னா நமக்கே இங்க நிறைய இடம் தெரியும்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் எழும்பூர் அருங்காட்சியகம்.
வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பஸ்ல ஏறினா எல்லா ஸ்பாட்லயும் முக்கியமா இறங்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
Next bus stop Egmore Museum.
கரெக்ட். அது எல்லாருக்குமே ஒரு செம்ம ஒரு ஈஸியான
எழும்பூரில் அமைந்துள்ள அரசு
ஆமா
அஃபோர்டபுளான ஒரு
அருங்காட்சியகம்
ஆமா, கண்டிப்பா.
ப்ரைஸ்ல போய் சுத்துற மாதிரி இருக்கும். சூப்பர். மேம், இவ்வளவு தூரம் சொன்னாரு, அதாவது ஈஸியா போய் சுத்தி காட்டிடலாம்னு சொல்லிட்டு ரீசன் சொல்றாரா இல்ல எப்படி ஃபீல் பண்றீங்க?
1851ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது மற்றும் இது இந்தியாவின் பழமையான அருங்காட்சியகங்களில் ஒன்றாகும்.
இல்ல, ஆக்சுவலி சென்னையில இருக்க நிறைய பேருக்கு இங்க நிறைய இடம் ஒரு 16 பிளேசஸ் போட்டிருக்காங்க.
தொல்லியல், மனிதவியல், கலை மற்றும் இயற்கை வரலாறு தொடர்பான மதிப்புமிக்க சேகரிப்புகள் இங்கு பாதுகாக்கப்பட்டுள்ளன.
அது நிறைய பேருக்கு நமக்கே தெரியல. லஸ் கார்னர் அப்படின்னு அவங்க போடும்போது okay less கார்னர்ல என்ன இருக்கு, இப்ப வரும்போது Victoria public hall அப்படின்னாங்க.
The Government Museum Egmore was established in 1851 and is one of the oldest museums in India.
நான் actually English literature படிக்கும் போது படிச்சிருக்கோம் மாதிரி தேட்டர் அங்கதான், சினிமாவே அங்கதான் ஆரம்பிச்சிச்சுன்னு.
It houses rich collections of archaeology, anthropology, art, and
but ஆனா இப்ப அவங்க பேக்ல சொல்லும் போது
ஓ, Namma Chennai பெருமைன்னா நிறைய பேர் இப்போ foreigners டூரிஸ்ட்லாம் வராங்கன்னா
natural reflecting India's cultural and
தெரியாது.
சென்னையில சுத்தி பார்க்க என்ன இருக்கு, மெரினா பீச் இருக்கு, அவ்வளவுதான் சொல்றாங்க.
historical heritage.
டேய், இவ்வளவு இடம் இருக்குடா எங்க சென்னையில, 50 ரூபாய்க்கு சுத்தி பார்த்துடலாம், ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு. இன்னும் பொங்கல் அப்போ ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அவ்வளவுதான், எல்லாருமே இங்க வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
எனக்கு அது பின்னாடி சொல்றதாகட்டும், இல்லைன்னா ஒரு பிசிக்கலி சேலஞ்சுக்கு அந்த ஒரு இடம் அது பார்க்கும்போது இவ்வளவு யோசிச்சு பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் அப்படிதான் தோணுது. ரொம்ப அழகா இருக்கு.
Super. Thank you so much.
Thank you.
Hi sir, Where you from?
Hi. Chennai.
Chennai. How you guys are feeling so far this bus?
It's a very nice thing.
It's a very different experience.
It's a good experience.
I feel every city had their own bus, but the excitement to see Chennai having its own bus is really,
I mean, you are revisiting Chennai again in a different way.
yeah, in a very
And very early, like in a few hours, you are seeing multiple spots.
different vibe. Correct.
Okay.
And 50 rupees is very, very cheap. I mean,
Okay, yeah, that's what I'm asking about. Like, which is your so favorite place in this circuit?
Marina Beach and Egmore Museum.
Beach.
Museum.
Both of them are very beautiful.
<laughs>
They do not, I mean, museum does not look like it's from India itself. I mean, it gives a very foreign vibe. So
Okay. So are you guys traveling for the first time or you have traveled before this bus?
we live here in Chennai.
Not in this bus. No, he's asking about this first time.
Also in this bus, no, no, no.
This is the first time. Do you think it's worth it for, I mean, 50 rupees to visit 16 places?
First time. I think yes.
Any person who's coming from outside, 50 rupees he will give and he will enjoy the whole
100. It's like Mumbai Darshan, Chennai, there has to be a word, you know. Mumbai Darshan is very famous.
Okay.
So Chennai, something has to be there.
Chennai tour. Let's
That our word, that Chennai, what do you call tour in Tamil?
Sutrala.
Huh?
Sutrala.
No, something easier.
Sutrala.
Sutala.
Chennai Sutrala.
So Chennai Ula.
Sutala.
Sutrala.
Chennai La something.
Ah, that's hey, Nabi naam Ula rakha hai. That's why the name is Ula.
Ah, Chennai Ula. Oh, ah, Chennai Ula.
Okay. Got it. Now we got the name. Why it's Chennai Ula.
Okay. How do you feel the seating comfort and the accommodation in this bus?
Right. I think the accommodation, if it were a double-decker bus, it would have given a more nicer vibe because then you have open roof also.
Nice one.
But otherwise, I think I like this vibe too.
The double decker is a good point. Huh?
Yeah. I mean, you can see the Chennai a little bit better.
<laughs>
I said.
From the top of view, from the bird view.
Yeah.
Okay, great.
I think double-decker Chennai bus is just launched.
Yeah.
They should have this service in that bus also.
Okay. Hopefully it would come soon. So thank you so much, guys.
Thank you.
Enjoy.
Thank you. Thank you.
Enjoy. Okay, இங்க பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா லைட்டா எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து ஒரு இருக்கை கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வந்து இப்போ நம்ம எப்படி மேலே கொண்டு வருது அது வந்து எனக்கு சரியா புரியல. பட் ஆனா வந்து இங்க ஒரு சீட் வந்து அவைலபிளா இருக்குன்னு போட்டிருக்காங்க. மேபி நம்ம வீல் சேர் தூக்கிட்டு வந்து இங்க வந்து ஒரு பிளேஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சீட் பெல்ட்ஸ் வந்து ஆப்ஷனா இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ஸோ இங்கே கம்பி பிடிச்சிக்கிறதுக்கும் வந்து இடம் நல்லா இருக்கு. ஸோ பின்னாடி விசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கிளியரா தெரியுது. கண்ணாடியில பின்னாடி வருது அழகா வந்து பார்க்கலாம். ஸோ எஸ், இப்போ வந்து வீக் டேஸ்லேயே வந்து இவ்வளோ கூட்டம் இருக்கு. வீக்கெண்ட்ல வந்து இன்னும் ரொம்ப கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் 6 மணிக்கு மேலே இன்னும் ரொம்ப நிறைய கூட்டம் வரதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பஸ்ல லைட் எல்லாம் போட்டாங்க. இப்போ லைட்லாம் போட்ட உடனே இன்னும் ரொம்ப பிரகாசமா இருக்கு. இந்த பஸ்ஸை காலையில பாக்குறதோட நைட்ல பாக்குறது ஒரு தனி சுகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த மட்ராஸை பத்தி நம்மள ஒரு அந்த ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. எஸ், இந்த பஸ்ஸை வந்து நான் சென்னையில் நம்ம வந்து முன்னாடி பார்த்ததோட மும்பை, அதுக்கப்புறம் வந்து கேரளா, அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த கேரளாலாம் வந்து I think இந்த பஸ் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மேலே வந்து இந்த ரோப்பை பிடிச்சி விசில் அடிப்பாங்க கண்டக்டர்ஸ்லாம். ஸோ அந்த தீம் வந்து இப்போ இங்கே சென்னையில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் இது சோஃபார். ஸோ நம்ம கிளம்பி வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஒரு 15 மினிட்ஸ்ல வந்து இந்த ட்ரிப்பு முடிஞ்சிடும். இப்போ வந்து ஹைகோர்ட்டை நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். சென்ட்ரல் வரதுக்கு இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஸ்பேர் டிக்கெட் ஆப்ஷன் வந்து இருக்கு. நம்ம வந்து 50 ருபீஸ் டிக்கெட் எடுத்துட்டு எப்போ வேணா ஏறி எங்கே வேணா இறங்கிக்கலாம் இருக்குல்ல. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 16 ஸ்டாப்ல. சப்போஸ் வந்து இன்பிட்வீன் நீங்கள் இந்த பஸ்ஸை நடுவில் பார்க்குறீங்க, ஸ்டாப்பிங்கில் பார்க்குறீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் ஏறிட்டு அடுத்த ஸ்டாப்பில் இறங்குறதுக்கான என்ன டிக்கெட் ப்ரைஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஜென்ரலான டிக்கெட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குன்னு கண்டக்டர் சொன்னார். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இன்னும் நல்ல ஒரு ஆப்ஷன். பட் மக்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் அந்த டிக்கெட் பற்றி தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ பஸ் வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்துருக்காங்க, உலா பேருந்துன்னு போட்டிருக்கு. அந்த ரூட் ட்ரிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவேர்னஸோட இருந்தபோது நிறைய பேர் இது இன்னும் பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக ரைடு போயிட்டு வந்தாச்சு, 16 ஸ்டாப்பிங்கும் போயிட்டு வந்தாச்சு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்டிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வரவங்களுக்கு நிச்சயமாக இந்த ரைடு experience சூப்பராக இருக்கும். 16 ஸ்டாப்பிங் முக்கியமான அந்த சுற்றுலாத்தலங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த கைடோட, ஆடியோ கைடோட வந்து சொல்கிறாங்க. அது ஒரு சரியான ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்ட்ஸில் சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்துட்டு மொத்த பிளேஸும் ஒரே டைமில், அதாவது ஈஸியாக சின்ன பட்ஜெட்டில் வந்து நம்ம பண்ணுவோம், சின்ன பட்ஜெட்டில் மினிமல் பட்ஜெட்டில் கூப்பிட்டு போய் காட்டணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த பஸ்ஸில் மூலியமாக நீங்கள் கூப்பிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் வந்து அந்த பஸ்ஸில் ரெக்கார்டிங் வரும்போது அதுவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ 50 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒர்த்து அப்படின்னு சொல்லுவேன். One time watchable.